மலைப்பட்டி என்ற கிராமத்தை சேர்ந்த மகேந்திரன் என்பவரின் 4 வயது குழந்தையான பொன்மாறன் என்பவர் கழுத்திலும் மற்றும் ஜெனரலைஸ்ட் லிம்ஃபடினோபதின்னு சொல்லுவாங்க, அதிகமான லிம்ஃப் நோட் என்லார்ஜ்மெண்ட்னால கடந்த ஒரு மாதமாக சங்கரன்கோயில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அவர் மேல் சிகிச்சைக்காக நமது அரசு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த நமது paediatric HOD doctor Kannan sir தலைமையில் உள்ள பீடியாட்ரிக் சர்ஜரி டீம் மருத்துவர்கள் அனைவரும் அந்த குழந்தையை பரிசோதித்த போது அவருக்கு வழக்கத்தை விட அதிகமாக உடல் முழுவதும் lymph node enlargement, that is நிணநீர் கட்டிகள் அதிகமாக இருப்பதைக் கண்டு சற்று வித்தியாசமான நோயாக இருக்கும் என்று கருதி Hodgkin's
lymphoma.
lymphoma, நான் Hodgkin's
இல்லைன்னா நான் ஹாட்ஜ்கின்ஸ் லிம்போமா.
நான் Hodgkin's lymphoma என்ற அரிய வகை புற்றுநோயாக இருக்கும் என்று கருதி அவருக்கு நல்ல முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தின் பேரினால் முதல் கட்டமாக நமது மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்டு especially paediatric surgery department doctor Kannan sir தலைமையில் பிற மருத்துவர்களும் அந்த குழந்தையை ஒரு இம்பார்ட்டன்ட் கேஸாக கருதி அவருக்கு generalised lymphadenopathy, non Hodgkin's lymphoma, that is சின்ன வயதில் வரக்கூடிய கேன்சராக இருக்கும் என்று கருதி அவருக்கு மேல் பரிசோதனைக்காக ஸ்கேன் அப்டமன் எடுத்திருக்கிறார்கள்.
புற்றுநோய்.
அப்பொழுதும் அவருக்கு உடல் வயிறு முழுவதும் நிறைய கட்டிகள் இருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். முதல் கட்டமாக அல்ட்ராசவுண்ட் அப்டமன் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்த கட்டமாக அந்த குழந்தைக்கு உயர் சிகிச்சை அளிக்க வேண்டும், மயக்க மருந்து கொடுத்து அந்த கட்டியை டெஸ்ட் பண்ணணும், அகற்ற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தின் பேரில் அந்த குழந்தையை சிடி ஸ்கேன் எடுப்பதற்காக பரிசோதித்திருக்கிறார்கள். அதில் மேலும் இரத்தத்தில் அது பரவி இருக்குமோ என்ற நோக்கத்தினாலும் சிடி ஸ்கேன் ஐவி கான்ட்ராஸ்ட் கொடுத்து அந்த டெஸ்ட் பரிசோதனையை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த ஐவி கான்ட்ராஸ்ட் போடுற அந்த பரிசோதனையில் அந்த குழந்தை வந்து பயனளிக்காமல் மூச்சு திணறி இறந்திருக்கிறது. உடனடியாக நமது மருத்துவர்கள் பரிசோதித்து மேலும் எங்களால் முடிந்த அளவுக்கு பீடியா that is கேஷுவாலிட்டிக்கு உடனடியாக ஷிஃப்ட் பண்ணி அனைத்து விதமான பரிசோதனைகள் உயிர் காக்கும் கருவிகளை வைத்து அந்த குழந்தைக்கு நாங்கள் முடிந்தவரை உயிர் காப்பதற்காக எல்லா மருத்துவர்களும் செவிலியர்களும் போராடி இருக்கிறார்கள். இதற்கும் பயனளிக்காமல் அந்த குழந்தை நேற்று நான் இரவு 9 மணிக்கு இறந்து விட்டது. இந்த செய்தியை நான் சொல்லிக் கொள்கிறேன். இதற்கு நாங்கள் எங்களது மருத்துவமனையின் சார்பில் உயர்கட்ட விசாரணையாக சீஃப் ஹெச்ஓடி லெவலில் மருத்துவர்களை வைத்து முதற்கட்ட விசாரணையை இனிஷியேட் பண்ணியிருக்கிறோம். மேலும் போலீஸ் தரப்பிலும் இதற்காக அவர்களும் என்கொயரி டீம் அமைத்து விசாரணை நடத்த இருக்கிறார்கள்.
மேடம், பெற்றோர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவர்களே இல்ல, வார்டுல கூடிய அந்த லேப் டெக்னீஷியன் தான் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதா சொல்றாங்க.
ம் ம் அதுதான் இல்லை,
பர்டிகுலரா இறக்குற டைம்ல வந்து டாக்டர்ஸ் இல்ல, ப்ராப்பரா ஸ்டாஃப் இல்லைன்ற மாதிரி முக்கியமான குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க.
சரி,
இன்னொரு விஷயம், காலையில 9 மணிக்கே இறந்ததாக குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா டாக்டர்லாம் டிக்ளேர் பண்ணது 9 o'clockன்றாங்க. இது மாறுபட்ட கருத்தா இருக்குது.
அதான் நான் ஒன்றா சொல்கிறேன், நிதானமாக சொல்கிறேன். இதில் வந்து இது வந்து மேடம் வந்து ஹெச்ஓடி மேடம் ரேடியாலஜி. எங்களை வந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ரேடியாலஜிக்குன்னு ஒரு மூணு வருஷ கோர்ஸ் வந்து பிஜி கோர்ஸ்னு ஒன்று படிக்கிறாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்ட பையன் லேப் டெக்னீஷியன் கிடையாது. அவன் வந்து அந்த ஃபைனல் இயர் பிஎஸ்சி ரேடியாலஜி படிக்கிற பையன். அந்த வார்த்தையை நல்லா ஆழமாக பதிஞ்சிருக்கு, அந்த கேமராலே ரெக்கார்ட் ஆகிருக்கு. Final year that is interns படிக்கிற ரேடியாலஜி படிக்கிற பையன். அந்த இடத்துலயே எங்களுடைய டிஎன்எம்எஸ்சிலையும் உள்ள ஸ்டாஃப் ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அவங்க பேர் என்னதுமா? டெக்னீஷியன் பிரமிளான்ற ஒருத்தவங்களும் இருந்திருக்காங்க. டீனும் இருந்திருக்காங்க. டாக்டர் வந்து அந்த பேர் என்னப்பா, அந்த அம்மா எங்க தமிழாவா, அது என்னது, கௌசல்ன்றவங்க கன்சோல் ரூம்ல இருந்திருக்காங்க. இவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. அது வந்து என்ன சொல்ல, ரேடியேஷன் இரேடியேஷன்
இது ரேடியேஷனால பக்கத்துல கன்சோல்.
பக்கத்து கன்சோல் ரூம்ல இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் உடனே பார்த்து தான் அந்த குழந்தைக்குடைய எல்லா சிகிச்சை முறையும் மேற்கொண்டிருக்காங்க.
அப்ப வந்து மருத்துவர்கள்
அது கிடையாது. ஆனால் பக்கத்து ரூம்ல இருந்திருக்காங்க. இதுல வந்து எப்படின்னா இரேடியேஷன்னா அந்த இதுக்குள்ள போகும் கதிர்வீச்சு, அந்த கன்சோல் ரூம்ன்ற பக்கத்து ரூம்ல தான் அவங்க இருப்பாங்க.
கண்ணாடி வழியில பார்க்கலாம்.
கண்ணாடி வழியா பார்த்துட்டு தான் அவங்க ஓடி வந்திருக்காங்க. இப்போ நீங்க கூட போய் பார்க்கலாம்.
மேடம், 9 o'clock வந்து நைட் இறந்ததா சொல்றாங்க.
ம்
பையன் 9 o'clock இறந்ததா சொல்றாங்க.
ம் ம்
காலையில 11 o'clock போலீஸா என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாமே. மார்னிங் 9 o'clock பையன் இறந்துட்டதாகவும் காலையில 11:30க்கே வந்து போலீஸ் எல்லாம் வாரதை என்கொயரி ஸ்டார்ட் பண்றதா பையன் சொல்லியிருக்காங்க.
இங்க சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கும்போது இடையில வந்து காவல்துறையே வந்து விசாரணை நடத்துறாங்க அப்படின்றது ஒரு சந்தேகம் இல்லையா?
சிகிச்சையில இருக்கும்போது எப்படி போலீஸ் உள்ள வர முடியும்? டாக்டர் வந்து டாக்டர்ஸே டிக்ளேர் பண்ண டிலே பண்றாங்க.
இல்லை, அதுக்கு அதுக்கு
வெளிப்படை தன்மையான சிகிச்சையில் என்று குற்றச்சாட்டா இருக்கு.
இல்லை அதுக்கு.